ஒரு மகளும் ஒரு தாயும் இருந்தாங்க. அவளுங்க ரெண்டு பேரும் சண்டைக்காரி. கூடை எடுத்து தள்ள வச்சுக்கிட்டு போறது. எம்மா கூடைக்கு என்னன்னா இறக்கடி கூடையோ புழையா சண்டைங்கிறது. இதே மாதிரி சண்டை தந்தாலும் அவளை அந்த மவளை வந்து யாரும் கட்டுறதில்ல.
ம்.
ஊர் சனமே சொல்லிடுச்சு, ஐயோ சண்டைக்காரி அவளை கட்டாத கட்டாதன்னு வர்ற மாப்பிள்ளையெல்லாம் திரும்பி போயிட்டான். ஒருத்தன் தான் துணிச்சலா வந்து சரி அப்படி என்னன்னுட்டு அவன் அந்த துணிச்சலா கட்டிட்டான். கட்டி கூட்டிக்கிட்டு போகும்போது வண்டியில, மாட்டு வண்டி தானேப்பா, வண்டியில கூட்டிகிட்டு போகும்போது ஒரு கோழி ஒரு நாயை பிடிச்சி கட்டிட்டு போனான். கோழி காலையிலே கொண்டுட்டு போனான் பாரு, கோணிச்சு கொக்கரை கோணிச்சு புடிச்சு நாலு சுத்த சுத்தி அவளுக்கு என்ன அடிச்சான். என்னத்துக்கு ஒன்றை கொண்டுகிட்டு வந்தேன் அப்படின்னு. அடுத்தபடி நாய் குலைச்சது, அதை பிடிச்ச வெட்டி தூக்கி எறிஞ்சான். அவளுக்கு அப்போ கொஞ்சம் இதாயிடுச்சு. ஆஹ் அப்போல அது என்ன ஊருன்னா எனக்கு தெரியுமா செல்ல பாப்பாவுக்குன்னா எனக்கு தெரியுமா இந்த மாதிரியே சொல்லிக்கிட்டு வந்தான்.
ம்.
லாஸ்ட்ல வந்தான், இந்த என்னமோ புகை போயுது, ஜனங்கள்லாம் நிறையா நிக்குது, அது என்னன்னு கேட்டான். எனக்கு தெரியுமா செல்ல பாப்பாவுக்குன்னா ஒரு கழியை கொண்ட கழியை வெட்டிட்டு வந்து வச்சான் நாலு, உனக்கு ஒன்றும் தெரியாது சொல்றியா இல்லையான்னு போட்டான்.
ம்.
கொண்ட வர என்ன குருசாமி என்னை கும்பிட கும்பிட அடிச்சவர சாமி அடிக்காத கடிக்காத கும்பிட்டு இருப்பா போல இருக்கு. கும்பிட கும்பிட அடிச்சவர அது நெல்லூர், அது பில்லூர், அது நார்த்தமங்கலம், தூத்துக்குடி, சனங்க நிக்குது பொணங்க வேகுது சொன்னிச்சான் ஒரு கொண்ட கழினாலும். ஏறடி வண்டியிலனாலும் ஏத்திக்கிட்டு போய் அங்கே டெய்லி அவளை சமைக்க சொல்லி வேலை கொடுத்துக்கிட்டே இருந்தான். திருப்பி அவளை திருத்தி ஊருக்கு கொண்டு வந்தான். கொண்டுட்டு வந்தான் மாமனார், ஐயோயோ எப்படிங்க இந்த பிள்ளைய இப்படி பண்ணி மவளை அதுங்க அந்த அவனுக்கு ஒரு ஆச்சரியம். மாமா அதை நான் அவளை கொண்டுகிட்டு வந்தது காரணம் நான் சொல்றேன், போய் ரெண்டு மூங்கி கழுவி வச்சு வாங்க, கொஞ்சம் முட்டை கழுவி ஒரு இளங்கழியும் வச்சுட்டு வாங்க.
ம்.
இதை அப்படியே அந்த நெருப்புல காய்ச்சி இப்படி வளைச்சான், வளைஞ்சுது.
ம்.
இதை வளைச்சிடலாம், அதை கா காய்ச்சிங்க நானும் காய்ச்சி வச்சதுன்னு மொளை மொளை முறிஞ்சுதான். இதான் உன் பொண்டாட்டி கதை, இது என் பொண்டாட்டி கதை. அவளை இனிமே திருத்தவும் முடியாது போடான்ட்டான். அப்புறம்தான் அவன் அந்த திருத்தி விட்டான். இவன் திருந்த அதை திருத்த முடியாது சாகிற வரலையும் அதான்டா அவன் அது வந்துட்டான். ஒரு மகளும் ஒரு தாயும் இருந்தாங்க. அவளுங்க ரெண்டு பேரும் சண்டைக்காரி. கூடை எடுத்து தள்ள வச்சுக்கிட்டு போறது. எம்மா கூடைக்கு என்னன்னா இறக்கடி கூடையோ புழையா சண்டைங்கிறது. இதே மாதிரி சண்டை தந்தாலும் அவளை அந்த மவளை வந்து யாரும் கட்டுறதில்ல.
ம்.
ஊர் சனமே சொல்லிடுச்சு, ஐயோ சண்டைக்காரி அவளை கட்டாத கட்டாதன்னு வர்ற மாப்பிள்ளையெல்லாம் திரும்பி போயிட்டான். ஒருத்தன் தான் துணிச்சலா வந்து சரி அப்படி என்னன்னுட்டு அவன் அந்த துணிச்சலா கட்டிட்டான். கட்டி கூட்டிக்கிட்டு போகும்போது வண்டியில, மாட்டு வண்டி தானேப்பா, வண்டியில கூட்டிகிட்டு போகும்போது ஒரு கோழி ஒரு நாயை பிடிச்சி கட்டிட்டு போனான். கோழி காலையிலே கொண்டுட்டு போனான் பாரு, கோணிச்சு கொக்கரை கோணிச்சு புடிச்சு நாலு சுத்த சுத்தி அவளுக்கு என்ன அடிச்சான். என்னத்துக்கு ஒன்றை கொண்டுகிட்டு வந்தேன் அப்படின்னு. அடுத்தபடி நாய் குலைச்சது, அதை பிடிச்ச வெட்டி தூக்கி எறிஞ்சான். அவளுக்கு அப்போ கொஞ்சம் இதாயிடுச்சு.
ஆஹ் புள்ள அது என்ன ஊருன்னா, எனக்கு தெரியுமா செல்ல பாப்பாவுக்குன்னா, எனக்கு தெரியுமா, இந்த மாதிரியே சொல்லிக்கிட்டு வந்தான்.
ம்.
லாஸ்ட்ல வந்தான். இந்த என்னமோ புகை போகுது, ஜனங்கள்லாம் நிறையா நிக்குது, அது என்னன்னு கேட்டான். எனக்கு தெரியுமா செல்ல பாப்பாவுக்குன்னா, ஒரு கழியை கொண்ட கழியை வெட்டிக்கிட்டு வந்து வச்சான் நாலு. உனக்கு ஒன்றும் தெரியாது, சொல்றியா இல்லையான்னு போட்டான்.
ம்.
கொண்ட வர என்ன குருசாமி என்னை கும்பிட கும்பிட அடிச்சவர, சாமி அடிக்காத அடிக்காத கும்பிட்டு இருப்பா போல இருக்கு. கும்பிட கும்பிட அடிச்சவர, அது நெல்லூர், அது பில்லூர், அது நார்த்தரமங்கலம், தூத்துக்குடி, சனங்க நிக்குது பொணங்க வேகுது சொன்னிச்சான் ஒரு கொண்ட கழினாலும். ஏறடி வண்டியிலனாலும் ஏத்திக்கிட்டு போய் அங்கே டெய்லி அவளை சமைக்க சொல்லி வேலை கொடுத்துக்கிட்டே இருந்தான். திருப்பி அவளை திருத்தி ஊருக்கு கொண்டு வந்தான். கொண்டுட்டு வந்தான் மாமனார், ஐயோயோ எப்படிங்க இந்த பிள்ளைய இப்படி பண்ணி மவளை அதுங்க இருந்தா அவனுக்கு ஒரு ஆச்சரியம். மாமா அதை நான் அவளை கொண்டுகிட்டு வந்தது காரணம் நான் சொல்றேன், போய் ரெண்டு மூங்கி கழுவி வச்சுவாங்க, கொஞ்சம் முட்டை கழுவி ஒரு இளங்கழியும் வச்சுட்டு வந்தாங்க.
ம்.
இதை அப்படியே அந்த நெருப்புல காய்ச்சி இப்படி வளைச்சான், வளைஞ்சுது.
ம்.
இதை வளைச்சிடலாம். அதை கா காய்ச்சிங்க நானும் காய்ச்சி வச்சதுன்னு மொள மொள முறிஞ்சுதான். இதான் உன் பொண்டாட்டி கதை, இது என் பொண்டாட்டி கதை. அவளை இனிமே திருத்தவும் முடியாது போடான்ட்டான். அப்புறம்தான் அவன் அந்த திருத்தி விட்டான். இவன் திருந்தாத திருத்த முடியாது சாகிற வரலையும் அதான்டா அவன் அது வந்துட்டான்.